ஸ்டாலினை கண்டு அரண்டு போயிருக்காருங்க. திமுக எவ்வளோ தூரத்துக்கு அவரை போட்டு மிரட்டி இருக்குது, தூக்கத்தில் புலம்புற அளவுக்கு ஆயிடுச்சு. பீகார் எலெக்ஷனுக்கு திமுகவுக்கு என்னங்க சம்பந்தம்? சர்வாதிகாரியாக தன்னை கருதிக்கிட்டு இருக்கிற அந்த 56 இன்ச்சு மார்பழகர் அங்கே போய் திமுக தாக்கி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? கேரளாவில் நடக்குது எலெக்ஷனு, கர்நாடகாவில் நடக்குதுன்னா திமுக பற்றி பேசுனா பார்டர் ஸ்டேட்டு பேசுகிறாங்கன்னு அர்த்தம். சம்பந்தமே சம்பந்தம் இல்லாத அங்கே போகிறாருன்னா அங்கேயும் போய் அவருக்கு ஸ்டாலினை அங்கே எங்கேயோ கூட்டணி சொல்லி ஸ்டாலின் ஃபோட்டோ வச்சு வந்து பார்க்கணும். அதை பார்த்தோன்னே பயந்துட்டு இருக்காரு. ஐயோயோ ஐயோயோ ஐயோயோன்னு கத்திக்கிட்டு இருந்திருக்காரு. அதுக்கு ஸ்டாலினுக்கு வாழ்த்து சொல்லணும். ஒரு விட்டுருங்க ஸ்டாலின், கொஞ்சம் கருணை காட்டுங்க.
இந்தியா கூட்டணி ரொம்ப வலிமையாக இருக்கிற அச்சத்தால்
அதனால தான் அது இந்தியா கூட்டணி தூண்டி விடுறதுக்கு அது பெரிய பின்னணியில் நிற்கிறதுக்கும் சட்டப்பூர்வமான பல தொந்தரவுகளை வந்து பாஜக கொடுக்கறதுக்கு காரணம் வந்து திமுக. இன்னைக்கு கவர்னர் 9 மசோதாக்களை கையெழுத்து போட்டு அனுப்பிச்சு விட்டார், பேண்ட் கிழிஞ்சு போச்சுன்னு. பதில் சொல்ல வேண்டியது அண்ணாமலை. அண்ணாமலை விட்டுருங்க. அண்ணாமலை வந்து தன்னை வந்து கன்னடிகான்னு சொன்ன ஆசாமி, அவருக்கு தமிழ்நாட்டுக்கு சம்மந்தம் இல்லை. எந்த ஊரில் இருக்கார் அந்த ஊருக்கு வேஷம் போடுவார். நான் கன்னடிகா, தமிழ்நாட்டுக்கு காவிரி தண்ணி கொடுக்க கூடாதுன்னு சொன்ன வந்தாள். அது நியாயம்னு தமிழிசை சொல்லுதுன்னா அந்த தமிழிசையை எடுத்துரு, தயவு செய்து எடுத்து. ஒரு தமிழறிஞருடைய பெண்ணுங்கிறது உண்மையாக இருந்தால், நீ ஒரு தமிழிசைங்கிறது உண்மையாக இருந்தால் அந்த தமிழிசைங்கிற பேரை தயவு செய்து எடுத்து. பொழப்பு நடத்துறதுக்கு இப்படி நீ இருக்கணுமா?
வாக்காளர்கள் பட்டியலை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க தேர்தல் ஆணையம்.
எனக்கெல்லாம் இருக்காது, நிச்சயமாக இருக்காது. என்ன தெரியும் அவங்களுக்கு, என் பேரே இருக்காது, எனக்கு ஓட்டு கிடையாது, இனிமே கிடையாது, அவ்வளோதான்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டில் பீகாரிகளை துன்புறுத்துறாங்க, ரொம்ப கொச்சையாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணாமலையும் இது முழுக்க முழுக்க உண்மைதான், அமைச்சர்கள் முதற்கொண்டு இப்படி தான் பேசுகிறாங்கன்னு சொல்கிறாரு. இப்போ முதலமைச்சர் MK Stalin அவர்கள் சொல்கிறாரு, பிரதமர் வந்து அவர் பிரதமருங்கிறதே மறந்துறாரு, நாலாந்திர மனிதர் போல் பேசுகிறாரு, சமூக வலைதளங்களில் பேசுகிற மாதிரி ரொம்ப இழிவாக பேசுகிறாருன்னு ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவிக்கிறாரு. உங்களுடைய பார்வை என்ன?
ஸ்டாலினை கண்டு அரண்டு போயிருக்காருங்க. திமுக எவ்வளோ தூரத்துக்கு அவரை போட்டு மிரட்டி இருக்குது, தூக்கத்தில் புலம்புற அளவுக்கு ஆயிடுச்சு. பீகார் எலெக்ஷனுக்கு திமுகவுக்கு என்னங்க சம்பந்தம்? அங்கே போய் சர்வாதிகாரியாக தன்னை கருதிக்கிட்டு இருக்கிற அந்த 56 இன்ச்சு மார்பழகர் அங்கே போய் திமுக தாக்கி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அதே தான் அமித்ஷா வந்து ஒரிசாவில் சொன்னார், பாண்டியனுங்கிற அதிகாரி வந்து கோயிலெல்லாம் திருடி விட்டாருன்னாரு.
சாவி, இந்த கோயில் சாவி தமிழ்நாட்டில் இருக்குன்னாரு.
தமிழ்நாட்டுக்குள்ள காலை வைக்க முடியல, தமிழை திருடிட்டு போயிட்டான்னாரு. பதில் சொல்ல வேண்டியது அண்ணாமலை. அண்ணாமலை விட்டுருங்க. அண்ணாமலை வந்து தன்னை வந்து கன்னடிகான்னு சொன்ன ஆசாமி, அவருக்கு தமிழ்நாட்டுக்கு சம்மந்தம் இல்லை. எந்த ஊரில் இருக்கார் அந்த ஊருக்கு வேஷம் போடுவார். நான் கன்னடிகா, தமிழ்நாட்டுக்கு காவிரி தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்ன அந்த ஆள். அந்த ஆளை பற்றி நமக்கு கவலை இல்லை. வானதி சீனிவாசன் தமிழிசை, வானதி சீனிவாசன் கொடுங்க, தமிழிசை சவுந்தரராஜன் எப்பேற்பட்ட குடும்பத்திலிருந்து வந்தவர்.
ஒத்துக்கிறாங்கல்ல, பிரதமர் சொன்னது உண்மைதான், திமுக காரங்க அப்படி தான் பண்ணுறாங்க.
அதை தான் அவ்வளோ கேவலத்துக்கு போயிருக்கிறாங்கன்னு அர்த்தம். தமிழன் தான் அதை கேட்கணும். நேரு வந்து ஒரு பார்லிமெண்ட்டில் பேசும்போது தமிழ் சார் நான்சென்ஸ்ன்னு சொன்னாருங்க பார்லிமெண்ட்டில்.
அவர் நேரு தமிழ்நாட்டுக்கு வரும்போது கருப்பு கொடி காட்டி இதில் வந்து போலீஸ் அடித்த அடியில் கண்ணதாசன் மண்டை உடஞ்சது, மதியழகன் உயிர் போகிற அளவுக்கு இது மண்டையெல்லாம் உடஞ்சி ஹாஸ்பிட்டலில் போடுற அளவுக்கு அப்பேற்பட்ட போராட்டம் நடந்தது. அப்பேற்பட்ட போராட்டம் நடந்தது. ஒரு நான்சென்ஸ்னு ஒரு வார்த்தை சொன்னது இன்னைக்கு கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கிறாங்க. அது நியாயம்னு தமிழிசை சொல்லுதுன்னா அந்த தமிழிசையை எடுத்துரு, தயவு செய்து எடுத்துரு. ஒரு தமிழறிஞருடைய பெண்ணுங்கிறது உண்மையாக இருந்தால், நீ ஒரு தமிழிசைங்கிறது உண்மையாக இருந்தால் அந்த தமிழிசைங்கிற பேரை தயவு செய்து எடுத்துரு. பொழப்பு நடத்துறதுக்கு இப்படி நீ இருக்கணுமா? மற்றவங்கள விடு. வானதி சீனிவாசன் யாருன்னு எனக்கு தெரியாது, நயினார் நாகேந்திரனை பற்றி எனக்கு தெரியாது. நீ வந்து நாங்கள்லாம் மரியாதையாக நினைக்கிற குமரி அனந்தனுடைய பொண்ணு, நீ அதில் இருக்காத, வெளியே வா. உனக்கு பதவி தானே வேணும், எதா கொடுத்துட்டா போதும். உனக்கு என்ன கார் வேணும், ஒரு பிஏ வேணும், அவ்வளோதானே, செக்யூரிட்டி அதெல்லாம் கொடுத்துட்டா சொல்கிறேன். பேரை தமிழிசைன்னு வச்சுட்டு கேவலப்படுத்தா மற்றவங்கள பற்றி எனக்கு அக்கறை இல்லை. அண்ணாமலையெல்லாம் கவலையே இல்லை. அவர் ஊருக்கு ஒரு வேஷம் போடுறா சார், தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்குறாங்கன்னு சொன்னவன் இங்கே உட்காந்துருக்கான். அதனால் அவரை பற்றி கவலை இல்லை. இவங்க தான் பதில் சொல்லணும்.
இல்லை, ஒரு பிரதமர் வந்து மேடையில் வெளிப்படையாக மக்களிடம் சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் இது போல் தாக்க துன்புறுத்தலுக்கு ஆளாகிறாங்க பீகாரிகள். திமுக அவங்க விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன?
இதைத்தான் சொல்கிறேன். அங்கே போய் அதை பற்றி பேசுறதுக்கு தான் எனக்கு புரியல. அதாவது கேரளாவில் நடக்குது எலெக்ஷனு, கர்நாடகாவில் நடக்குதுன்னா திமுக பற்றி பேசுனா பார்டர் ஸ்டேட்டு பேசுகிறாங்கன்னு அர்த்தம். சம்மந்தமே சம்மந்தம் இல்லாத அங்கே போகிறாருன்னா அங்கேயும் போய் அவருக்கு ஸ்டாலின் அங்கே எங்கேயோ கூட்டணி சொல்லி ஸ்டாலின் ஃபோட்டோ வச்சு இருந்துப்பாங்க. அதை பார்த்தோன்னே பயந்துட்டு இருக்காரு. ஐயோயோ ஐயோயோ ஐயோயோன்னு கத்திக்கிட்டு இருந்திருக்காரு. அது மாதிரி தான் இருக்குது, பயந்து நடுங்கிறார். அதுக்கு ஸ்டாலினுக்கு வாழ்த்து சொல்லணும். ஒரு சர்வாதிகாரியாக கருதப்படுகிற ஒரு 56 இன்ச்சு மார்பழகர் நடுங்கி போய் பேசுகிறார். உன்னை அங்கே சம்பந்தம் இல்லாத பீகாரில் ஒன்றை பற்றி பேசுகிற அளவுக்கு அவர் பயந்து போய் கிடக்கிறார். விட்டுருங்க ஸ்டாலின், கொஞ்சம் கருணை காட்டுங்க மோடி மேலே, கொஞ்சம் விடுங்க, பாவம் எவ்வளோ பயந்து போய் கிடக்கிறாரு, உளர்றாரு. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
ஒரு பிரதமர் பேசும்பொழுது அதில் ஏதாவது ஆதாரம் இருக்கும் இல்லையா?
அது ஆதாரத்தை சொல்லணும். இன்னைக்கு எதுக்கு?
இல்லை, அண்ணாமலை சொல்கிறார்ல, தமிழ்நாட்டில் அமைச்சர்கள் முதற்கொண்டு பொன்முடியாகட்டும் தயாநிதி மாறனாகட்டும் எல்லோருமே ஒப்பீடு பண்ணும் பொழுது பீகாரிகள், உத்தரப்பிரதேசக்காரர்கள் இது போன்ற ஒப்பீடுகள் பண்ணுறாங்க, ரொம்ப இழிவுபடுத்துகிறாங்க அவங்க.
ஆமாம், ஒப்பீடு இல்லைன்னு அவங்க மறுக்கட்டுமே. ஐயா, இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு என்ன பேர்? தினசரி ஒரு கற்பழிப்பு, தினசரி ஒரு முஸ்லீம் வீடுகளில் தாக்குதல், இதுதானே உத்தரப்பிரதேசத்தை பற்றி வேறு என்ன செய்தி வருது? கல்லூரி கட்டினாங்க, ஒரு டேம் கட்டினாங்கன்னா செய்தி வருது. கோயிலில் ஒரு முஸ்லீம் பெண் கற்பழிக்கப்பட்டார், இப்படித்தானே செய்தி வருது. அதை தான் சொல்கிறாங்க. குற்றங்களின் மாநிலமாக இது உத்தரப்பிரதேசம் இருக்குது, அதைத்தான் சொல்கிறாங்க. வெறும் திமுக மாத்திரமா சொல்லுது, நாடே சொல்லுது, உலகமே சொல்லுது.
இப்போ கனிமொழி அவர்களுடைய கருத்தை எப்படி பார்க்குறீங்க? பீகார் மக்களை தமிழ்நாட்டில் துன்புறுத்துறாருன்னு மோடி சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் பீகாரை சார்ந்த ஒருவர் தான் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு, அவரும் ராஜ்பவனில் இருக்கிறாருன்னு சொல்லி கனிமொழி சொல்கிறாங்க.
கரெக்டாக தான் இருக்குது. அதைத்தான் அவர் சொல்லியிருக்கார். அவங்க சொன்னதே அதுதான். கனிமொழி சொன்னது 100க்கு 100 உண்மை. அந்த ஒரு பீகார்காரரை இது பண்ணுறதை தான் மோடி போய் சொல்லியிருக்கார். கவர்னருக்கு அந்த அந்த துன்புறுத்தனுடைய விளைவு தான் இது. இன்னைக்கு 9 மசோதாக்களுக்கு கையெழுத்து போட்டிருக்கு.
இல்லை, சமீபத்தில் இப்போ பீகாரிகள் இங்கே தாக்கப்படுறாங்கன்னு சொல்லி ஒரு போலியான வீடியோ பரப்புனாங்க. இப்போ பீகார்லேருந்து அங்கே இருக்கக்கூடிய நிதிஷ்குமாருடைய அரசிலிருந்து அதிகாரிகள் வந்து ஆய்வு பண்ணி அப்படிலாம் எதுவுமே இல்லைன்னு சொல்லி அறிக்கையை கொடுத்துட்டாங்க. அதற்கு பிறகும் பிரதமர் இப்படி பேசுறது எப்படி பார்க்குறது?
வேற வழி இல்லை. அவர் பேசுறதுக்கு தான் தெரியாத. இப்போ பகல்காமில் என்னாச்சு? இன்னைக்கு ஒன்றும் பதில் இல்லையா? அந்த 26 பேர் எப்படியா செத்தான்னு கேட்டதுக்கு அந்த எப்படியா 100 கிலோமீட்டர் அந்த தீவிரவாதி எப்படி உள்ள வந்தான்? இன்னைக்கு வரலாம் அமித்ஷா பதில் சொல்லலையே. திருமாவளவன் கேட்டார், நீ தானே சொன்ன காஷ்மீரில் அமைதி திரும்பிடுச்சு அப்படின்னு சொன்னதுனால தான் அவங்க நம்பி போனாங்க. 100 கிலோமீட்டர் ஆனந்தமாக உள்ளே வந்துட்டு சுட்டு கொண்டுட்டு திரும்பி போகும்போது பிரியாணிலாம் சாப்பிட்டு திரும்பி போயிட்டான். இன்னைக்கு வரல ஒருத்தனை பிடிக்கல. பாகிஸ்தான் அப்படி ஒரு தாக்குதல் நடந்ததாக சொல்ல உடனே ஒரு விட்டார். 56 இடங்களை தீவிரவாத முகாம்களை அழித்து ட்ரோன் வைத்து அழித்து விட்டோம்னாரு. பாகிஸ்தான் அப்படியான்னு கேட்டுச்சு. நிஜமாங்களா அப்படின்னு அவங்களுக்கு அவங்க ஒரு ஃபோட்டோ போட்டாங்க. இது என்னங்க சொல்கிறீங்க? நாங்கள் பிபி சொல்லுது 6 ரஃபேல் விமானம் துண்டு துண்டாக உடஞ்சி கிடக்குது, 4 இந்திய போர் விமானங்கள் துண்டு துண்டாக 30,000 கோடி டாலர் அந்த விமானங்களில் மாத்திரம் இந்தியாவுக்கு ஏற்பட்ட இழப்பு. அதே அந்த ஆப்ரேஷன் ரஃபேலை யார் சொல்கிறது? பொய் பேசிட்டு திரியிறார். அதெல்லாம் சொன்னால் அன்பார்லிமெண்ட்ரியாக இருக்கும்.
இல்லை, ஒடிசாவில் இப்போ தமிழர்கள் பற்றி இழிவாக பேசினாங்க. இங்கே பூரி ஜெகநாதருடைய கோயிலுடைய கருவூல சாவியே தமிழ்நாட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி தமிழருக்கு எதிரான அந்த பிரச்சாரம் வந்து அங்கே வெற்றி அடைஞ்சிச்சு இல்லையா? அங்கே வெற்றி பெற்றாங்க பிஜேபி. அதே ஃபார்முலாவை பீகாரில் எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாமா?
இதை தான் காரணம்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஒரிசாவுக்கு நமக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமில்ல? ஒரிசானுடைய பழைய பேர் வந்து கலிங்கம். கலிங்கத்தை நம்ம வந்து போக வர வச்சிருக்கிறோம், போக வர வச்சிருக்கிறோம். கலிங்கத்து பரணி எதுக்காக எழுதுனாங்க? அதான் அந்த ராஜாவை போட்டு உண்டு இல்லைன்னு பண்ணி 5000 யானைகளை கொன்னாதான் பரணி பாட முடியும். குலோத்துங்க போய் அடித்து நிமித்தி கூட்டு வந்துட்டான். கங்கை கொண்ட சோழபுரம்னு ஏதோ சொல்கிறான். அங்கே ஒரிசாவை ஒழிச்சு கட்டினதுக்கு அப்புறம் தான் இது பண்ணும். ஒரிசா உத வாங்கிக்கிட்டே இருந்த ஊருங்க. அதனால் அவங்களுக்குள்ளார ஒரு வெறுப்பு இருக்குது, அவங்க நம்ம மேலே இருக்குது. அங்கே இருக்கிற அந்த கொனார் சூரியனார் கோயிலெல்லாம் வந்து சோழர்கள் கட்டினது. பூரி ஜெகநாதர் ஆலயமெல்லாம் சோழர்கள் கட்டினது. ராஜராஜ சோழனுடைய மகள் குந்தவி வந்து விமலாதித்தன்ற ஒரிசா ராஜாவை தான் கல்யாணம் பண்ணிக்கிறான். கலப்பு வந்துடுது. குலோத்துங்க வந்து பாதி வந்து ஒரிசாவை சேர்ந்தவன். அவன் தான் தன் தாத்தா ஊர் மேலேயே படம் எடுத்துகிட்டு போகிறான். அங்கே ஒரிசாவில் வந்து தமிழர்களை பற்றி பேசினா அங்கே சில பேர்த்துக்கு அந்த பழைய வரலாறுகள்லாம் ஞாபகம் வந்து கொஞ்சம் அந்த கோபத்துக்கு வருது. பீகாருக்கு நமக்கு என்ன சம்பந்தம்?
இந்தியா கூட்டணி ரொம்ப வலிமையாக இருக்கிற அச்சத்தால்
அதனால தான் அது இந்தியா கூட்டணி தூண்டி விடுறதுக்கு அது பெரிய பின்னணியில் நிற்கிறதுக்கும் சட்டப்பூர்வமான பல தொந்தரவுகளை வந்து பாஜக கொடுக்கறதுக்கு காரணம் வந்து திமுக.
இன்னைக்கு கவர்னர் 9 மசோதாக்களுக்கு கையெழுத்து போட்டு அனுப்பிச்சு விட்டார். பேண்ட்டு கிழிஞ்சு போச்சு இல்லை, பின்னாடி பூரா டிராயர் கிழிஞ்சு தொங்குது. இப்போ ரவி எங்கே போவார்? எந்த இடத்துல மூஞ்சி வச்சுட்டு ஓடி வருவார்? இவ்வளோ நாள் ஆட்டம் போட்டார், என்னத்துக்கு இப்போ கையெழுத்து போடுறாரு? ஒன்றும் இல்லை. கோர்ட்டுக்கு போனாங்க, என்ன அப்படின்னாங்க. பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்ய மாட்டேன்னாரு. கோர்ட்டுக்கு போனாங்க, 8 மணிக்கு பதவி பிரமாணம் பண்ணுறியா இல்லையானாங்க. இதான் போயிட்டேன்னு போய் உட்காந்துரல, அவ்வளோதான் ரவி. அது மாதிரி திமுக விரல விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்குதுங்க. அதனால தான் 56 இன்ச்சு மார்பழகருக்கு எங்கே போனாலும் பயந்து பயந்து நடுங்கிக்கிட்டு ஐயோ ஐயோ திமுக திமுகன்னு சம்பந்தம் இல்லாத ஊர். ஒரு பீகாருக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? நான் அந்த இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஃபோட்டோ போட்டிருந்துருப்பாங்க ஒரு கூட்டம் நடத்துகிற இடத்துல, அங்கே ஸ்டாலினுடைய படம் இருந்திருக்கும். அதை பார்த்தோன்னே ஒரு தண்ணி அறியாமல் உளர ஆரம்பிச்சிட்டு பயத்தில். அதுதான் காரணம்.
பீகாரில் இப்போ பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லைன்னு பார்க்குறீங்களா?
பாஜகவுக்கு அவங்க தான் தேர்தல். ஞானேஷ்குமார் இருக்கும்போது எதுக்கு தேர்தலை பற்றி பயப்படணும்? 60 லட்சம் பேரை எலெக்ஷன்ல இருந்து எடுத்துவிட்டாரு. அப்புறம் ஒரு 60 லட்சங்கிறது ஒரு நாட்டினுடைய ஜனத்தொகைங்க. அவ்வளோ பேரை வந்து ஞானேஷ்குமார் நீக்கியிருக்காருன்னா 60 லட்சம் பேர் எதிர்த்து ஓட்டு போடுறவன்ட்டு அர்த்தம். பாஜக எதிராக எடுத்த எடுப்புல 60 லட்சம் பேர் இருக்கான். இப்போ மிச்சம் எத்தனை பேர் இருக்காங்கன்னு அப்போயே எலெக்ஷன் ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு. 60 லட்சம் பேர் நீ நீக்கி இருக்கிறேன்னா என்ன அர்த்தம்? அவ்வளோ எதிர்ப்பு பாஜகவுக்கு இருக்குதுன்னு அர்த்தம். அப்போயே தேர்தல் முடிவு நமக்கு தெரிஞ்சு போச்சு இல்லை, மக்கள் யாருக்கிட்ட இருக்காங்க தெரிஞ்சு போச்சு. இனிமேல் அவர் வந்து தீர்ப்பு கொடுக்க போகிறது ஞானேஷ்குமார் கொடுக்குற தீர்ப்பு, மக்கள் கொடுக்குற தீர்ப்பு இல்லை. அதனால தான் சொல்கிறோம், ஓட்டு போட வந்தால் தானே நீங்கள் தோக்கடிப்பீங்க. ஓட்டே உங்களுக்கு இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? அந்த டெக்னிக் அவங்க போயிட்டாங்க. வாக்கேந்திரமெல்லாம் தேவைப்படல, இனிமேல் அது தேவையில்லை. எனக்கு ஓட்டே கிடையாது. இப்போ எனக்கெல்லாம் ஓட்டு இருக்க போகிறதில்ல. ஏன்னா அவங்க 12 ஆவணங்கள் கேட்குறாங்க. யார்கிட்ட இருக்குது? பர்த் சர்டிஃபிகேட் கேட்டால் நான் 1940 பிறந்தவன். அப்போ பர்த் சர்டிஃபிகேட் ஏது? நாட்டு மருத்துவச்சி வந்து பிள்ளை பார்த்துட்டு போயிட்டா முடிஞ்சு போச்சு. எல்லாம் வெள்ளைக்காரன் கொண்டதுக்கு அப்புறம் தான் பெருசாக வந்தது. பர்த் சர்டிஃபிகேட்லாம் 50களில் தான் வந்தது.
இப்போ தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் வந்துருச்சு. பிப்ரவரி 7 இறுதிப்பட்டியல் எஸ்ஐஆர் தொடங்கியாச்சு.
அதை தான் அதை செய்ய போகிறாங்க.
தமிழ்நாட்டில்
அது நீங்கள் வந்து கண்ணு கருத்துமாக நிற்கணும். பட்டியல் வெளியே வந்த உடனே அதுக்கு தடை வாங்கணும். இந்த பட்டியல் செல்லாதுங்கிறதுக்கு தடை வாங்கணும்.
ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்களா? வாக்காளர் பட்டியல்கள் ஃப்ரீஸ் பண்ணியாச்சு. வாக்காளர்கள் பட்டியலை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க தேர்தல் ஆணையம்.
அப்படியா?
இனிமேல் உங்களுக்கு வாக்கு இருக்கா என்னன்னு அவங்க ரிலீஸ் பண்ண தான் தெரியும்.
அது எப்படி அங்கே போனோன்னு இல்லையம்பாங்க. இப்போ எனக்கெல்லாம் இருக்காது, நிச்சயமாக இருக்காது. என்ன தெரியும் அவங்களுக்கு, என் பேரே இருக்காது. எனக்கு ஓட்டு கிடையாது, இனிமேல் கிடையாது, அவ்வளோதான். 60 லட்சம் பேருங்க எடுத்த எடுப்புல பீகாரில் 60 லட்சம் பேர் எதிர்த்து பாஜக எதிர்ப்புங்கிறது முதல்லயே தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு.
அவங்க லிஸ்ட்டு வச்சுருக்கிறாங்களா? அந்த ஆவணத்தை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு கொடுத்துருவாங்கல்ல. லிஸ்ட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த ஆவணம்
12 ஆவணங்க. பர்த் சர்டிஃபிகேட்டு கேட்குறேன், எங்கெங்க போகிறது? பர்த் சர்டிஃபிகேட் ஏது எனக்கு?
80 வயசு ஆகுது. ஏது இன்னைக்கு இந்தியாவுடைய மிகப்பெரிய பிரச்சனையை யார் தெரியுமா? நாங்கள் தான். 80 வயசு கிழவனுங்க. சாவரவங்களாம் பார்த்தீங்கன்னா 100 வயசு முடித்து விட்டதுன்னு போடுறாங்க. 100 வயசு வாழ்கிறவங்களாம் ரொம்ப சாதாரண போச்சு. 100 ஆண்டு வாழ 100 வருஷமான இன்னும் யாரை கேட்டாலும் 100 வருஷம் ஆகிறான். நானே இருக்கிறேன். போகிற போக்கு பார்த்தா ஒன்றும் எது கண்ணுக்கு தெரியுதோ இல்லையோ, சாவு கண்ணுக்கு தெரியலன்னு பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்கேன். என்னென்ன ஆக போதும். இன்னைக்கு வந்து மாச சம்பளம் வாங்குறவங்க விட பென்ஷன் வாங்குறவங்க அதிகமாயிட்டான். அது தெரியுமா உங்களுக்கு? ஒரு ஒரு மாநிலத்துடைய வருமானத்தில் பெரும்பகுதி அரசாங்க ஊழியர்களுக்கு கொடுக்கறதுல பெரும்பகுதி பென்ஷனுக்கு போகுது. பென்ஷனை நிறுத்தலாமாங்கிற இதுக்கு போகிறாங்க. அரசியல் சட்டத்தை மாற்றணும், இல்லாட்டி போனால் என்ன நிறுத்திருப்பாங்க. நான் பென்ஷன் ஆஃபீஸுக்கு போகிறேன், தள்ளு வண்டியில் வர்றவங்களும் இதை வச்சுக்கிட்டு வர்றவங்களும் பார்த்தா எப்படியா எல்லாம் 85, 90, 95. நான்லாம் நினச்சி பார்க்கலைங்க. அதனால தான் சொல்கிறேன், இன்றைக்கி வந்து என்னை வந்து பர்த்டே சர்டிஃபிகேட் கேட்டால் நான் எங்கே போகட்டும்?
87க்கு பிறகு பிறந்தவங்களுக்கு தான் இது போடணும்.
அது 87க்கு பிறகு பிறந்தவங்கெல்லாம் கேளுங்க. அம்மா ஊசி போடுறதை வந்து கட்டாயப்படுத்தினாங்க வெள்ளைக்காரன். அவன் எவ்வளவோ நல்லது பண்ணான், அவனை அடித்து துரத்தி விட்டோம். நம்ம அப்படி தான், யார் நமக்கு நல்லது செய்கிறாங்களோ அவங்கள அடித்து துரத்த நம்ம வேலை. இந்த சேட்டு பசங்க பானிபூரி வைக்கிற பசங்க பேச்சை கேட்டுக்கிட்டு அவங்கள அடித்து துரத்தி விட்டோம். அவன் வந்து அம்மாவை வந்து உலகத்தையே கொண்டுக்கிட்டு இருக்குது. அந்த நோயை கட்டுப்படுத்தி ஆகணுங்கிறதுக்காக அம்மா ஊசி தடுப்பு ஊசி போட்டவனு சட்டப்பூர்வமாக்கணும். சட்டப்பூர்வமாக்கினா என்ன பண்ணாங்கன்னா, அம்மா ஊசி போடுறவன் தான் கூட அடித்து துரத்தினானு நம்ம ஆள். இப்போ எங்கள் அப்பா மாதிரி ஆட்கள்லாம் வந்து வெள்ளைக்காரனோட இருந்ததுனால இப்போ நாங்கள்லாம் ஒசூர் இருந்தோம். Hosur known for small pox. இந்தியாவிலே 2 இடம், ஒசூர் ஒன்று, பூனா ஒன்று. உலகத்தில் எங்கே எந்த வியாதி தொத்து வியாதி வந்தாலும் ஒசூரும் பூனா மாட்டிக்கும். ஆசியாவில் பிளேக் இல்லை, பிளேக்குங்கிற நோய் பெருசாக பரவலன்றான். 2 இடத்த தவிர, பூனா ஒன்று, ஒசூர் ஒன்று. இந்த 2 இடத்துல தான் ஆசியாவிலேயே, இந்தியா இல்லை ஆசியாவிலேயே இந்த 2 இடத்துல தான் பிளேக். அப்படி தான் நாங்கள் ஒசூரில் இருந்தவங்க நாங்கள்லாம் சேலத்துக்கு வந்தது காரணம் ஒசூரை எவாக்குவேட் பண்ணிட்டாங்க. அந்த டைமில் அம்மையும் இருக்குது, பிளேகும் இருக்குது. எனக்கு இங்கே 2 அம்மா ஊசி கொடுத்துருக்காங்க, இங்கே 2 அம்மா ஊசி கொடுத்துருக்காங்க, தடுப்பு ஊசி. அதை தான் நான் தப்பிச்சேன். என் சிஸ்டர்லாம் மாட்டிக்கிட்டாங்க. அவ்வளோ கொடுமையான வியாதி. அப்போ அந்த அந்த அம்மா ஊசி தடுப்புக்கு எவ்வளோ எதிர்ப்பு உண்டோ அவ்வளோ பண்ணாங்க. இப்படியெல்லாம் பண்ணி இந்த தொற்று நோய்களெல்லாம் ஒழிச்சு கட்டுறதுனால தான் என்ன மாதிரி ஆட்கள்லாம் உயிரோடு இன்றைக்கி வரலும் இருக்கிறதுக்கு காரணம். ஒரு காலத்தில் கால்ரா, டைஃபாய்டு, மலேரியா, கக்குவான் இருமல், தட்டம்மை, இது மாதிரி எவ்வளோ வியாதிகள் வந்து சேர்த்துக்கிட்டாங்க, எல்லாம் நிறுத்திவிட்டாங்க. அதனால இன்றைக்கி இந்த கிழவர்கள் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்காங்க. அதை வந்து மோடி இதெல்லாம் யோசிக்கணும், தேர்தல் ஆணையம் இதை யோசிக்கணும். எங்ககிட்ட வந்து இதெல்லாம் கேட்டாக்க அப்படி தான் 60 லட்சம் பேர் அங்கே ஒழிச்சு கட்டியிருக்காங்க.
சீர்திருத்தம் பண்ணுறாங்கல்ல,
நீதிமன்றம் சொன்னப்புறம் கூட வந்து அந்த 12 ஆவணங்களை திருப்பி அறிக்கை விட்றாங்கல்ல. ஏதாவது ஒன்று கொடுத்தா பரவாயில்லைங்கன்னு சொன்னால் கூட பரவாயில்ல. அதான் 12 ஆவணங்கள் எதையாவது ஒன்றை கொடுன்னு சொல்லாமில்ல. ரேஷன் கார்டு மாட்டேங்கிற, ஆதார் கார்டு, அப்புறம் ஆதார் கார்டு எதுக்கு எனக்கு?
அது ஒரு ஆதாரமாக எடுத்துப்பாங்க, ஆனால் அது ஒரு குடியுரிமைக்கான ஆதாரம் இல்லை.
அப்போ எதுக்கு கொடுக்குற? இந்த நாட்டை சேர்ந்தவனே இல்லைங்கிறதுக்கு அது 10,000 அப்புறம் என்னத்துக்கு அதை கொடுக்குற? என்னத்துக்கு இவ்வளோ பணத்தை செலவு பண்ண நீ? அப்போ அதை செல்லாதுன்னு சொன்னால் தேர்தல் ஆணையம் ஞானேஷ்குமார்கிட்ட அந்த பணத்தை வசூல் பண்ணு. இதை அக்செப்ட் ஆகாது. உலகம் பூரா ஆதார் கார்டு கேட்குறான், பாஸ்போர்ட்டு எத்தனை பேர் வெளிநாட்டுக்கு போயிட்டு இருக்கான்? தினசரி எல்லாம் பிளேன்லையா போயிட்டுருக்கான்? இல்லை பஸ்ஸுக்கெல்லாம் பஸ் ஸ்டாண்டில் வந்து பாஸ்போர்ட் கொடுக்குறீங்களா? பாஸ்போர்ட் பிளேனில் ஏற முடியுமா நீங்களும் நானும்? அந்த காலத்தில் நாங்கள் தான் ஆகாயத்தை பார்த்துக்கிட்டு இருந்தோம் பிளேனு. அதுக்கப்புறம் பிளேனுங்கிறது வந்து சாதாரணமாக போச்சு. இப்போ மறுபடியும் மோடி ஆட்சி வந்ததுக்கப்புறம் பிளேனுங்கிறது மோடியை தவிர வேறு யாரும் போக முடியாதுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. மோடி, விஜய் இந்த மாதிரி ஆட்கள் தான் போகிறாங்க. நமக்கு ஏது பிளேன்?
இப்போ தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் வந்த உடனேவே முதலமைச்சர் வந்து என் வாக்குச்சாவடி வெற்று வாக்குச்சாவடின்னு சொல்லி தொண்டர்கள் பூரா வாக்குச்சாவடி பக்கம் திருப்ப ரொம்ப கவனமாக இருங்கன்னு சொல்லி ஒரு அமைப்பை உருவாக்குறாரு. அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாரு, உடனடியாக ரியாக்ட் பண்ணுறாரு. எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், ஓட்டு போடுறதுக்கு ஆள் வரலன்னா எப்படிங்க வெற்றியை நீங்கள் எப்படி பேச முடியும்? இவ்வளோ உழைப்பும் வீணாக போகுது இல்லை. இவங்களுக்கு வேணுங்கிற ஆளுங்களை மாத்திரம் போட்டுக்கிட்டே வந்துட்டாங்களான்னு தான் கேட்பாங்க. இது எலெக்ஷனில் வந்து நேர்மையாக நடக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒன்றும் இல்லைங்க. ஒரு பிச்சைக்கார விஷயம் நான் சொல்கிறேன் கேளுங்க. எங்கள் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி ஹாஸ்டலில் எலெக்ஷன் நடக்குது. செக்ரட்டரிக்கு அவங்க மாணவர் செயலாளர் தேர்ந்தெடுக்கிற எலெக்ஷன் நடக்குது. நாங்கள் ஒரு செட்டு, அர்த்தநாரி சாமின்னு எங்கள் கிளாஸ்மேட் தான், அவங்க ஒரு செட்டு, ரெண்டு பேரும் போட்டி போடுறோம். போட்டி போட்டால் அர்த்தநாரி சாமி டீம் ஜெயிச்சிரும் போல எங்களுக்கு ஒரு சந்தேகம். அர்த்தநாரி சாமிக்கு எங்கள் டீம் ஜெயிச்சிருங்கிற மாதிரி அவருக்கு சந்தேகம். ரெண்டு பேரும் போய் உக்காந்தோம். ஓட்டு சீட்டு எப்படின்னாக்கா ஒரு வெள்ளை பேப்பரு, ஒரு சதுர பேப்பரு, அதில் வந்து ஹாஸ்டல் சீல் குத்தி இருக்கும். அதுதான் ஓட்டு சீட்டு. அது எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த சீலை பார்த்தோம். நாங்கள் போய் அதே மாதிரி சீலை செஞ்சுக்கிட்டு வந்துட்டோம். ஒரு ஓட்டு அங்கே விழுவுதுன்னா நம்ம கிட்ட இருக்கிற சீட்டை எடுத்து ஒன்று நாங்கள் இங்கே போட்டுக்கிறோம். இப்படி பண்ணிகிட்டு இருந்தோம். கடைசியில் 600 ஓட்டு வாக்காளர்கள், போலான ஓட்டு வந்து 2000. வார்டன் முக்கியம் எலெக்ஷனையே கேன்சல் பண்ணிட்டாங்க. ஒரு ஹாஸ்டல் எலெக்ஷனில் இவ்வளோ ஃப்ராடு பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஜென்ரல் எலெக்ஷனில் எவ்வளோ ஃப்ராடு பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாருங்க.
இல்லை, நேர்மையாக நடக்க போகுது, இதில் என்ன திமுகவுக்கு ஒரு பயம், தோல்வி பயத்தில் அந்த பயம் வருதான்னு சொல்லி எடப்பாடியும் கேட்குறாரு.
ஆமாம், தோல்வி your right. இவ்வளோ வேலை பண்ணி நாங்கள் தோக்க போகிறோம்னாக்கா நீ பண்ணுற ஃப்ராடுக்கு பயந்து தான் நம்ம சொல்கிறோம். தோல்வி பயம்னு சொல்லும் போது உனக்கு வெக்கமா இல்லை?
எதிர்கட்சிகள் ஆதரவு கொடுக்குறாங்களா அதிமுக பாஜக?
அதான் அதுக்கு நீ ஆதாரம் காட்டு. நீ 10 தோல்வி பழனிசாமி அதை சொல்கிறது. தேர்தல் நேர்மையாக நடக்காதுன்னு சொல்லி தான் நீ தானே 3 எலெக்ஷன் நிற்காம போடுன. இப்போ நேர்மையாயிடுச்சு. அது கடைசி 3 தேர்தலில் நீ நிற்கலையே, என்ன சொன்ன நீ? தேர்தல் நேர்மையாக நடக்காதுன்னு சொல்லிட்டு தானே போனேன். இப்போ உனக்கு நேர்மையாயிடுச்சு, அப்போ உனக்கு ஆள் வந்துடுச்சான்னு அர்த்தம். அப்போ அது நியாயம்னா இது நியாயம். அப்போ உனக்கு தேர்தல் ஆணையம் உனக்கு சப்போர்ட்டாக வந்துருச்சுன்னு அர்த்தம். அதை ஒத்துக்கிற ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்கு.
இப்போது அமைச்சர் KN Nehru அவர்களுடைய அந்த துறையில் பணி நியமன ஊழல் 888 கோடி ரூபாய்க்கு நடந்திருக்குன்னு சொல்லி டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க அமலாக்கத்துறை.
அது நிறையா வரும்.
எடப்பாடி பழனிசாமி
இது என்ன பெரிய விஷயம், ரொம்ப சாதாரணம். இதெல்லாம் எதிர்பார்க்கல என்னதான் இது. செந்தில் பாலாஜி ஒரு வருஷம் உள்ளே வச்சாங்க, கடைசியில் என்னத்தை கிழிச்சாங்க அவங்க? கடைசியில் என்ன தீர்ப்பு? மந்திரி பதவி விட்டா ஜாமீன் கொடுக்குறோம். மந்திரி பதவிக்கும் ஜாமீன் கொடுக்கறதுக்கு என்னங்க அர்த்தம்? அப்போ மந்திரி பதவி விட்டுட்டு வெளியில் வந்தாக்க நீ கொலையெல்லாம் பண்ணலாமா, கற்பழிக்கலாமா? புரியலையே. மந்திரி பதவிக்கும் ஜாமீன் கொடுக்கறதுக்கு என்னங்க சம்பந்தம்? அப்படிதான் வடிவமைச்சு. அப்புறம் அவர் காட்டி விட்டார்ல, முப்பெரும் விழாவை எப்படி நடத்தினார் பார்த்தல. விஜய் விட்டுல அதை வந்து இது பண்ணுறது. அதனால தானே கரூர் எவ்வளோ பெரிய அசம்பாவத்தை நடந்தது. உன் செல்வாக்கை காட்டுறதுக்கு போய் 41 பேரை கொண்டு தான் நீ பண்ண காட்டுற. இது ஒரு செந்தில் பாலாஜியை கண்டு நீ நடுங்கிற. இதெல்லாம் எதிர்பார்க்க வேண்டியதுதான். இன்னும் நிறைய பேத்து மேலே வரும். நான் முதல்லயே சொல்லியிருக்கேன், KN நேருக்கு நான் சொன்ன வந்துருச்சு இப்போ. அப்புறம் ஏவா வேலு இருக்கார், சேகர் பாபு இருக்கார், அப்புறம் இவங்கெல்லாம் அடுத்தடுத்து வரிசையில் வருவாங்க.
தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய வாழ்க்கையவே எதிர்காலத்தையே பாழாக்கிடுச்சு திமுக.
ஆமாம் ஆமாம், அப்படித்தான் சொல்லணும். வேற என்ன இதெல்லாம் எதுக்காக இப்போ அமலாக்கத்துறையை வச்சிருக்கிறது? இதெல்லாம் சொல்கிறதுக்கு தான். அமலாக்கத்துறையை வந்து கோர்ட் என்ன கேட்டுச்சு? எவ்வளோ பணம் வச்சுருக்காங்கிறது எடுக்கிறது தவிர உன் வேலை அது. ஆனால் கைது பண்ண சொல்கிறதுக்கு உன் வேலை இல்லை. எந்த சட்டங்க இருக்குது?
இல்லை, இந்த துறை இதுலேயே அமலாக்கத்துறை தலையிடலை.
வருமான வரியை ஏமாத்தினா ஜெயிலில் பொண்ணுன்னு யார் சொன்னா உங்களுக்கு? சரி, அப்படிதான் இந்த வருமான வரியை ஏச்சவங்களை பிடிச்சிய அந்த காசெல்லாம் எங்கே போச்சு? வருமான வரி அமலாக்கத்துறையின் மூலமாக அரசாங்கத்துக்கு கிடைச்ச வருமானம் என்ன? எத்தனை பணக்காரன் வரியை கட்டிவிட்டான்? எத்தனை பணக்காரன் வந்து ஒழுங்காக கணக்கு காட்ட ஆரம்பிச்சுட்டான்? அமலாக்கத்துறையினால வந்த காசு எங்க? முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன, கத்தை கத்தையாக பணம் கைப்பற்றப்பட்டது, எங்க போச்சு?
எங்கும் ஊழல் எதிலும் ஊழல், திமுகனாலே ஒரு ஊழல் அப்படிங்கிறார் அண்ணாமலை.
அதைத்தான் சொல்கிறேன். நீ அமலாக்கத்துறை எடுத்து அந்த கத்த கத்தையான அந்த பணம் எங்கே போச்சுன்னு கேட்குறான். 3 கண்டெய்னரில் ஒரு போன எலெக்ஷனில் போச்சு, அந்த பணம் எங்கே போச்சு? அமலாக்கத்துறை தான் சொல்கிறேன். தான் திருடி பிறரை நம்பாள், அமலாக்கத்துறைக்கு அதுதான் சொல்கிறேன். அந்த 3 கண்டெய்னர் பணம் இன்னைக்கு வரல யாருக்கும் தெரியாதுங்க எங்கேருந்து போச்சுன்னு. சேலத்திலேருந்து வந்த ஒரு கூட்ஸ் ட்ரெயினில் வந்த பணத்தை அப்படியே எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. அந்த பணம் எங்கே போச்சுன்னு யாருக்கு தெரியும்? யார் எடுத்துகிட்டு போன?
இல்லை, ஒரு புறம் எஸ்ஐஆர், இன்னொரு புறம் அமைச்சர்களுக்கு நெருக்கடி, திமுகவை எப்படியாவது வீழ்த்தியாகணும்னு குறியாக இருக்கிறாங்க.
அதுலேருந்து என்ன புரியுது?
அது நடக்குமா அது?
அதுலேருந்து என்ன புரியுது? திமுக அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு அர்த்தம். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு அர்த்தம். பீகாரில் 60 லட்சம் வாக்காளர்களை நீக்கிறாங்கன்னாக்கா இந்தியா கூட்டணி அங்கே அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு அர்த்தம். ஓட்டு போட விடாமல் தடுக்கிற நீ 60 லட்சம் பேர் எதிராக பாஜக எதிருங்கிறது எடுத்த எடுப்பில் தேர்தல் ஆணையம் ஒத்துக்கிட்டு இருக்குது. அதே தான் இப்போ வந்து இங்கே வந்து இது பண்ணும்போது மக்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக இருக்காங்கங்கிறது இதுலேருந்து ப்ரூவ் ஆகுது. இவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது ஞானேஷ்குமாருங்கிற தேர்தல் ஆணையருங்கிறது தவிர வேறு யாரும் இல்லைங்கிறது அதில் ப்ரூவ் ஆகுது.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.